நரிப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இந்த நரிப்பயிறு பருப்பு வச்சு குழம்பு எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு 100 கிராம் நரிப்பயிரை முந்தின நாள் நைட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 மணி நேரம் தண்ணியில் ஊறி இருக்குது. இதை வச்சு குழம்பு எப்படி பண்ணுறது பார்ப்போம். இதுக்கு தேவையான மற்ற பொருள் கொஞ்சம் கடுகு, சீரகம், ஒரு வரமிளகாய் நல்லா கிள்ளி வச்சுக்கோங்க. இது ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 2 பூண்டு பல்ல துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகா, ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள். இதெல்லாம் வச்சு நரிப்பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நரிப்பயிரை வந்து நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்துட்டு தண்ணியில் ஊற போட்டுருங்க. கொஞ்சம் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம் தாளிக்கிறப்ப. இது வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, பூண்டு, தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள், தேவையான அளவு உப்பு. கத்திரிக்காய் சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆரம்பிச்சு ஒரு 1/4 டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருங்க. இந்த மாதிரி பருப்பு நல்லா கொதிச்சப்புறமா மூடி போட்டிங்கன்னா உங்களுக்கு பருப்பு வெளியில் வராது. மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சிடலாம். 4 சவுண்டு வந்து 10 நிமிஷம் குக்கர் ஆறிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். பருப்பை கொஞ்சம் மசிய விட்டுடலாம். மற்ற வச்சு கொஞ்சம் கடைஞ்சி விட்டுருங்க. அந்த பருப்பை வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் ஒரு 3-4 டீஸ்பூனு எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த பருப்பை சேர்த்துங்க. இந்த பருப்பை வந்து இந்த வதக்கின வெங்காயத்தில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுருங்க. சூடான சுவையான ஹெல்த்தியான நரிப்பயிறு பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நரிப்பயிறு பருப்பு வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.